அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, பெண்களே, இந்த ஆடியோ உங்களுக்கானது. ஆடி செவ்வாய், பணம் தரும் ஆடி செவ்வாய். இந்த குரு சொல்லும் இந்த 5 ஆலோசனைகளை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி எப்பொழுதும் குறையாமல் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், செல்வ வளம் தேடி வரும், குடும்பத்தில் வறுமை என்பதே இருக்காது, எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று உங்கள் குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியான குடும்பமாக வாழும் இந்த 5 ஆலோசனைகளை பின்பற்றினால். இந்த ஆலோசனைகளை கேட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச சகோதரிகளுக்கும் இந்த ஆலோசனைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது ஆலோசனை, ஆடி செவ்வாய்க்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். இதுதான் முதல் விஷயம். சூரியன் உதயமான பிறகும் அன்று தூங்கிட்டு இருக்க வேண்டாம். முடிந்த வரைக்கும் நீங்கள் பூஜை செய்கிறீங்க, பூஜை செய்யாமல் இருக்கீங்க, அது இரண்டாவது விஷயம். முதல் விஷயம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விடுங்கள். இரண்டாவது விஷயம், அவ்வாறு நீங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னால நீராடி விட்டு நெற்றியில் திலகமிட்டு, குறிப்பாக மஞ்சள் பூசி நீராடி விட்டு நெற்றியில் திலகமிட்டு தலையில் பூச்சூடி தீபம் ஏற்றுங்கள். நிச்சயம் ஆடி செவ்வாய் எல்லா வளமும் உங்க வீட்டை வந்து சேரும். இந்த இடத்துல ஒரு அறிவிப்பை கொடுத்துட்றேன். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை பல ஆண்டுகளாக ஆன்மீக சேவையில் இருக்கோம். உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். எங்களது அறக்கட்டளை அன்னதான சேவையும் ஒவ்வொரு நாளும் செஞ்சிட்டு இருக்கோம். எங்களது 2 அற்புதமான தயாரிப்புகளை உங்களோட நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். முதலாவது, வீட்டில் தீபம் ஏற்றுவதற்கு மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய். அந்த எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அந்த எண்ணெய்க்கு இப்போ ஆடி மாத ஆஃபராக மிக குறைந்த விலையில் அந்த எண்ணெய் கொடுத்துட்ருக்கோம். அந்த எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடு தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இரண்டாவது, எனது சகோதரிகளுக்காகவே நான் தயாரித்து தரக்கூடிய வரலட்சுமி பூசு மஞ்சள், சுத்தமான சுகாதாரமான எந்தவித ரசாயனமும் கலக்காமல் அடியேனே நேரடியாக தயாரித்து அம்பாளுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்து தரக்கூடிய வரலட்சுமி பூசு மஞ்சள். அந்த பூசு மஞ்சளை நீங்க பயன்படுத்த பயன்படுத்த நிச்சயம் உங்கள் முகம் தெய்வீக தன்மையோடு காட்சி கொடுக்கும். இந்த 2 பொருட்கள் நீங்க வாங்குவதன் மூலம் கிடைக்கும் தொகை எங்களது அன்ன சேவாவுக்கு பயன்படும். இந்த பொருட்கள் வேணும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மூன்றாவது விஷயம், அன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயம் போய் தரிசனம் பார்த்துட்டு வாங்க. எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப அந்த அம்மன் ஆலயத்துக்கு போய் தரிசனம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். நான்காவது ஆலோசனை, ஆடி செவ்வாய் யார்கிட்டையும் கோபப்படாதீங்க. கோபப்பட்டு யாரையும் திட்டாதீங்க. அதே மாதிரி யார்கிட்டையும் நீங்க திட்டும் வாங்க வேண்டாம். அதே மாதிரி ஆடி செவ்வாயில் எக்காரத்தை கொண்டும் கண்ணீர் விடக்கூடாது. ரொம்ப புனிதமான மங்களத்தன்மை வாய்ந்த நாள் அன்று. எனவே எந்த ஒரு சூழல்லையும் கண்ணீர் விட்டு வருத்தப்படாதீங்க. எல்லார் வாழ்க்கையிலையும் இன்பங்களும் துன்பங்களும் கலந்து தான் இருக்குதுமா. வாழ்க்கைனாவே இன்பமும் துன்பமும் கலந்தது தான், சரிங்களா? அதனால எதற்கும் கலங்காதீர்கள். இறைசக்தி உங்களை நிச்சயம் வழிநடத்தும், எல்லாம் சரியாகிவிடும். ஐந்தாவது, அன்று உங்களால் முடிஞ்சது ஒரு 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஆடி செவ்வாயில் அன்னதானம் பண்ணின்னு உங்க குடும்பத்துக்கு அவ்வளவு நல்ல விஷயம். 5 ஆலோசனை சொல்லியிருக்கேன். இந்த 5 ஆலோசனையும் நீங்கள் பின்பற்றிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும். இது போன்று தொடர்ந்து உங்களுக்கு தேவையான தகவலை தந்து கொண்டிருக்கும் எங்களது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு இன்னொரு அற்புதமான ஆலோசனையும் சொல்கிறேன். வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய வரலட்சுமி விரதம் அன்று உங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை செய்ய தவற விட்டு விடாதீர்கள். ஏன்னா வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய குடும்பத்தில் அஷ்ட லட்சுமிகளும் நிரந்தரமாக இருப்பாங்க. இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்கு. இந்த ஆண்டு வரலட்சுமி மூலிகை கலசம் கட்டி அம்மா வழிபாடு செய்யணும். அந்த கலச செட்டு வேணாலும் எங்கள்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.